ஹாய் உறவுகளே, இப்போ தேவி சிஸ்டர் வீட்டிலேருந்து நாங்கள் ஜீ தமிழ் ஷோக்காக கிளம்பிட்டோம். யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. தேவி சிஸ்டர் தான் மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்தாங்க. Surya sister, Devi sister, Komala sister, Parija sister, Karthika sister, Nesamani sister எல்லோரும் நாங்கள் ஜீ தமிழ் ஷோக்காக கிளம்பிட்டோம். அவங்க இப்போ யார் வீட்டில் இருக்கோம்னா தேவி சிஸ்டர் வீட்டில் தான் இருக்கோம். இப்போ கிளம்ப போகிறோம். அவங்க தான் நேசமணி சிஸ்டர். இப்போ கிளம்பி நாங்கள் வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. அங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களை அழைச்சிட்டு போகிறதா சொல்லியிருக்காங்க. இது ஆவடி பஸ் ஸ்டாண்டு. ஆவடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயம்பேடு போக போகிறோம். ஆவடி பஸ்ஸுக்கு இன்னும் கோயம்பேடு பஸ்ஸுக்கு இன்னும் வரல, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கோயம்பேட்டில் வந்து பஸ்ஸு வெயிட், எங்களுக்கு வந்து சின்ன வேன் வந்து வந்து வெயிட் பண்ணியிருக்கு ஜீ தமிழ் ஷோ போகிறதுக்காக. பாருங்கள், எல்லோரும் அங்கே தான் இருக்கோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோமலா சிஸ்டர், தேவி சிஸ்டர் எல்லாத்துக்கும் இவங்க பாரதி சிஸ்டர்.
பஸ் ஸ்டாப்க்கு வந்தாச்சு. ஆவடி பஸ் ஸ்டாப்பில் இருக்கோம்.
அடுத்தது வந்து என்னோட பொண்ணு வந்திருக்காங்க பிரகஸ்தியா. இவங்க தான் தேவி சிஸ்டர்.
இவங்க தான் தேவி சிஸ்டர். எங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு வாங்கி கொடுத்த மேடம் இவங்க தான்.
அழகானவங்க, நல்லா பேசுவாங்க, சூப்பரான கேரக்டரு.
மேடம் கிடையாது, என்னோட சகோதரி.
இவங்க தான் எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாங்க. மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன் இவங்களுக்கு.
அதுக்கப்புறம் அவங்க கோமலா சிஸ்டர், நேசமணி சிஸ்டர் முகத்தை காமிங்க.
எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எங்கேயோ ஒரு மூலையில் கடந்த என்னவை ஜீ தமிழ் ஷோக்காக அழைச்சிட்டு போகிறாங்க.
அவங்க சூர்யா,
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் அந்த சந்தோஷத்தை பார்த்து மகிழுங்கள்.
அவங்க கார்த்திகா சிஸ்டர் லாஸ்ட்டாக நிற்கிறாங்க பரதோல.
அங்கே ஷூட்டிங் பார்ட்டில் வந்து மேக்கப் ஷூட் எல்லாம் நடந்துச்சு.
காட்டிட்டேன்டா.
ஒன்றும் பஸ்ஸு வரல. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிவிட்டு எல்லோரும் அவங்கவுங்க ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஜாலியாகவே இருந்துச்சு எங்களுக்கு. என்னோடய வாய்ஸ் கேட்க உங்களுக்கு பிடிக்காதான் நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி கேளுங்க. வந்தாச்சு. நாங்கள் பூந்தமல்லி பைபாஸ் ரூட்டில் கொஞ்சம் உள்ளே வரணும். அங்கே தான் ஷூட்டிங்கு, ஜீ தமிழ் ஷூட், கலைஞர் டிவிக்கு எல்லாத்துக்குமே அங்கே தான் ஷூட் எடுக்கிறாங்க. சின்ன சின்ன ஜீ தமிழ் ஷோ, கலைஞருக்கு, இந்த தமிழா தமிழா, நீயா நானா எல்லாமே அங்கே தான் ஷூட் பண்ணுறாங்க. இது வந்து ஷூட்டிங் ரூமு. இங்கே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இங்கே சாப்பிட்றாங்க எல்லோரும். சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். டிஃபன் வந்து கொடுத்தாங்க. இட்லி, பொங்கல், இடியாப்பம் அது மாதிரி எல்லாமே கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஃபுட்டுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. இதை பார்த்துட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணோம். நாங்கள் ஹாப்பியாக இருந்த தருணத்தையே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ, வேறு ஒன்றும் கிடையாது. Thank you friends. எல்லோரும் பாருங்கள். இங்கே பாருங்கள், மேக்கப் நடந்துகிட்டு இருக்குது எல்லாருக்கும். ஜீ தமிழ் ஷோ வந்து அனைவருக்கும் மேக்கப் நடந்துகிட்டு இருக்குது. மேக்கப் பண்ணுறதுக்காகவே அங்கே ஒரு பியூட்டிஷியன் மேடம் வந்திருந்தாங்க. ஒரு பியூட்டிஷியன் சார் இருந்தாங்க. இவங்க ஹேர் ஸ்டைல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே இந்த சைடு பார்த்தா ஒரு ஜென்ட்ஸ் வந்து பியூட்டிஷியனுக்கு மேக்கப் போட்டுன்னு இருக்காங்க. இந்த போடுறாங்க பார்த்தீங்களா, மேக்கப் போடுறாங்க. செம்மையாக பண்ணுறாரு அவர், சூப்பராக பண்ணுறாரு. Thank.